நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரோதி தமிழ் புத்தாண்டு குபேர யோகம். குரு பெயர்ச்சியால் சித்திரை முதல் யாருக்கெல்லாம் திருப்பு முன் திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கப் போகும் ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ராசிக்காரர்கள் நீங்கள்தானா என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி முதல் உங்களுக்கு அனைத்து விதமான சகல நன்மைகளும், நல்ல உடல் ஆரோக்கியமும், பண வரவும், மன மகிழ்ச்சியும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேஷ ராசியில் பயணம் செய்யும் குரு பகவான்.